Hi, welcome to Yathra's Tarot reading. So நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஸோ இதுக்கு அங்கிட்டு ஏதாவது ஒரு பிளானிங் வச்சுருப்பீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு சில விஷயம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க, இந்த ஒரு சில பிரச்சனைகள் தீருமா, இல்லாட்டி எந்த ஒரு சில விஷயத்தை சாதிப்போமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட பர்சன் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி நினச்சிக்கோங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்களா, பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு முடிவு இருக்குது, நீங்கள் எடுக்கணும், இல்லை உங்கள் பர்சன் எடுக்கணும் அப்படின்ற ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அந்த ஒரு முடிவு இன்னும் யாரும் எடுக்கலை அப்படின்ற கார்ட் வந்து ஃபர்ஸ்ட் கார்ட்டே வந்துருச்சு எனக்கு. ஓகே, ஸோ யாரோ ஒரு பர்சன் இதில் முடிவு எடுக்கலை அப்படின்ற ஒரு கார்ட் வந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயம் முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது, பட் அது இன்னும் முடிவு இல்லை, இன்னும் முடிவு வரல, எனக்கு இன்னும் அந்த ஒரு விஷயம் இன்னும் பூர்த்தி ஆகலை அப்படின்ட்டு யாரும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக ஒத்துமையாக இருக்கணுன்ட்டு ஒரு பர்சன் இல்லை ரெண்டு பேரும் வந்து ட்ரை பண்ணுறீங்க. மேபி உங்கள் பார்ட்னர் ரொம்ப பிஸியான ஒரு பர்சனாக இருக்கலாம், ஒரு ஒர்க் பார்ட்னராக இருக்கலாம், இது ரொம்ப பிஸியான ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பிஸி ஒர்க்னாலே பிஸி ஒரு பிஸ்னஸ் மேன். ஸோ இந்த பர்சன் வந்து நிறையா இடத்துக்கு போகணும், நிறையா இடத்துல வீட்டையும் பார்த்துக்கணும், வெளியவும் போகணும் அப்படின்னும் போது இந்த ரிலேஷன்ஷிப் அவங்க முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சி வச்சுக்க பார்க்குறாங்க. ஸோ நிறைய விஷயம் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது முன்னுக்கு அவங்க வந்து மேபி கொஞ்சம் பிஸியாக இருக்கலாம், இப்போது அவங்க பேலன்ஸ் பண்ண பார்க்குறாங்க. என்னுடைய பார்ட்னரும் முக்கியம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பேலன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டேக் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் ஏதாவது ஒரு எஃபர்ட் போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா வந்துட்டு பிரச்சனைகள் வந்து முடிஞ்சு இப்போதைக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் பேச முடியாத அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருக்கலாம். இல்லாட்டி பேசினாலும் என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி நம்மாக ஃபீல் பண்ணுறீங்க, எம்டியாக என்ன பேசணும், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ கம்யூனிகேஷன் கம்மியாயிடுச்சு. ஓகே, கம்யூனிகேஷன் கம்மியாயிடுச்சு. அண்ட் மேபி நீங்கள் செப்பரேஷனில் இருக்கலாம், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு செப்பரேஷன் இருக்கலாம். ஓகே, பட் இதில் யாரோ ஒரு பர்சன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறீங்க, இல்லாட்டி ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பினஸ் எதிர்பார்க்குறீங்க, உங்கள் பார்ட்னர்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இதில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் மேபி ஒரு பார்ட்னர் சீட்டிங் பண்ணியிருக்கணும், தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கணும், இல்லாட்டி ஏதாவது உண்மைகள் மறைச்சிருக்கணும், இல்லாட்டி அவங்க மனசில் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அவங்க வந்து சரியாக வெளிப்படையாக சொல்ல மாட்றாங்க, அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிறையா விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். மேபி கமிட்மெண்ட் இஷ்யூஸ் இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப்லேயே நிறைய விஷயம் நீங்கள் ரெண்டு பேருமே வெளிப்படையாக பேசாத ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன கேட்டிங்கன்னா, மேபி நீங்கள் இப்போது என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்கணும்னா இந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் டைம் விட்டு பார்ப்போம், என்ன நடக்கும், எப்படி நடக்கும். மேபி என்னோட பார்ட்னர் மேலே தப்பு இல்லை, நான் தான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், நான் தான் ஏதாவது ஒரு விஷயம் சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இதில் இருக்குது. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஈகோ ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, ஒரு பர்சன் ஒரு பார்ட்னர் இதில் ரொம்ப இன்செக்யூராக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ ஓகே, எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ இனிமே இதுக்கு அங்கிட்டு வந்துட்டு நீங்கள் உங்களை பற்றி மட்டும் நினைக்காம உங்களுடைய பார்ட்னர் பற்றியும் நினைக்கணும் அப்படின்ட்டு அவங்க சைட்ல இருந்து பிரச்சனைகளை நீங்கள் யோசிச்சு பார்க்குறீங்க. அவங்க ரொம்ப விஷயம் தாங்குறாங்க, சுமந்து கொண்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்பாக இருப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக நிலமை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு வெயிட்டிங் ப்ராசஸில் இருக்கணும். இல்லாட்டி உங்கள் பார்ட்னர் ஒரு வெயிட்டிங் ப்ராசஸில் இருக்கணும். அண்ட் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே நிறையா விஷயம் மாறப்போகுது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனர்ஜி வரப்போகுது. இது முன்னுக்கு எதெல்லாம் ஒரு சில விஷயம் நடக்கலை, ஒரு மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ஒரு சில விஷயம் முடிய போகுது, ஒரு சில விஷயம் தொடங்க போகுது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா கண்ட்ரோல் இஷ்யூ இருக்குது, பட் இதில் நிறையா டாமினன்ட் எனர்ஜி இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் கனெக்ஷன், ஒரு ஆஃபர், ஒரு பேலன்ஸ், அந்த ஒரு லவ், அந்த ஒரு கனெக்ஷன், பாண்டிங் ஸ்ட்ராங்காக ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள உண்மைகள், ஒரு சில கிளாரிட்டிகள், ஒரு சில ரைட், இதான் ரைட், இதை தான் பண்ணணும், நான் இதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், நான் அதை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், உண்மைகள் மட்டுமே பகிர்ந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், என் பார்ட்னருக்கு எது சரியோ அதை நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், அந்த ஒரு ஜஸ்டிஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்ட்டு இந்த ரிலேஷன்ஷிப் ஆக போகுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க, நீங்கள் இல்லாட்டி உங்கள் பார்ட்னர் எடுக்க போகிறீங்க. இது முன்னுக்கு அந்த ஒரு லவ், அந்த ஒரு அஃபெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கல, இல்லை உங்கள் பார்ட்னருக்கு கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த சுச்சுவேஷன்ஸை சரி பண்ண போகிறீங்க. 555 angel number. So இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் உங்களுக்கு தான். ஸோ உங்களுக்குள்ளே இது மணிக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது கம்யூனிகேஷன் பெட்டராக ஆகும். 9ஆம் மாதத்துக்குள்ளே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த க்ளோஸ்னஸ் இன்னும் அதிகமாகும். எனக்கு நம்பர் 2 ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் பார்ட்னர் நம்பர் 2வாக இருக்கணும், 2ஆம் மாதத்தில் பிறந்திருக்கணும், சோல் பாத் நம்பர் 2 இருக்கணும், 7க்கு 2, 2க்கு 7 அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, ஸோ இப்போதைக்கு எனக்கு எஸ் இதுதான் கிடைக்குது. ஸோ இதுக்கு அங்கிட்டு நீங்கள் என்ன எதிர்பார்க்கலான்னா, உங்கள் பர்சன் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எதிர்பார்க்கலாம், ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். இது முன்னுக்கு அவங்க உங்களுக்கு டைம் ஒதுக்கலை, என்கிட்ட அவங்க அன்பாக பேசலை அப்படின் போது இதுக்கு அங்கிட்டு அவங்க உங்களுக்கு டைம் ஒதுக்குவாங்க, அன்பு கொடுப்பாங்க, ஒரு நியூ பர்சனாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அதே சமயத்தில் நீங்களும் உங்கள் பர்சனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணணும். ஈச் அண்ட் நீங்கள் போத் ரெண்டு பேருமே ஈக்குவல் எனர்ஜியில் இருக்கணும். ஸோ இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் வரும். உங்கள் பர்சன் சடனாக சேஞ்ச் ஆகும்போது நீங்களும் சேஞ்ச் ஆகணும் அப்படின்றது தான் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு லவ், ஒரு நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பாக உருவாக்கும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு மெசேஜ் இந்த ஸ்ப்ரெட் உங்களுக்கு. ஓகே, ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது முன்னுக்கு உங்களுக்கு கிடைக்காத அந்த கிளாரிட்டி இதுக்கு அங்கிட்டு கிடைக்கும். நீங்கள் என்ன உங்கள் பர்சன் கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஒரு சில விஷயம் அவங்க வெளிப்படையாக சொல்லுவாங்க, வெளிப்படையாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.